Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி ஆறில் எட்டாவது கணக்கு பார்க்கலாம். A B is equal to B C is equal to ஆறு சென்டிமீட்டர், கோணம் பி is equal to எண்பது டிகிரி என்ற அளவுகளுக்கு முக்கோணம் ஏபிசி வரைக. இப்போ உதவி படத்தில் வரைஞ்சிருக்கீங்க பாருங்க, முக்கோணம் ஏபிசி. அப்போ இது ஏ, இது பி, சி. ஓகேங்களா? இங்கே A B is equal to B C is equal to ஆறு சென்டிமீட்டர். அதாவது ஏபி இதோட அளவும் பிசி இதோட அளவும் ஒரே அளவு தான். சரிங்களா? ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கேயும் ஆறு சென்டிமீட்டர், இங்கேயும் ஆறு சென்டிமீட்டர்னு எழுதிக்கணும். அப்புறவு கோணம் பி is equal to எண்பது டிகிரி. கோணம் பினா இது. சரிங்களா? இது வந்து எண்பது டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அளவுள்ள முக்கோணத்தை நம்ம ஃபர்ஸ்ட் வரையணும். சரிங்களா? அப்புறவு அதன் உள்வட்ட மையத்தை குறித்து உள்வட்டம் வரைக. அதாவது உள்வட்ட மையம் கண்டுபிடிக்கணுமாய், அது மட்டும் இல்லாம உள்வட்டமும் வரையணுமாய். சரிங்களா? வரைஞ்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவுமே அடிப்பக்கம் வரையணும். ஓகேங்களா? ஏபி என்னது? ஆறு சென்டிமீட்டர். அப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஜீரோ ஜீரோயில் ஒரு புள்ளி வச்சிருங்க. அதே மாதிரி ஆறுலையும் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிருங்க. ஓகே, வரைஞ்சிட்டோம். இது எனக்கு ஏ புள்ளி, இது எனக்கு பி புள்ளி, இது வந்து ஆறு சென்டிமீட்டர். உடனே எழுதிருங்க. சரிங்களா? இல்லைன்னா மறந்துடுவீங்க. அப்புறம் பி புள்ளியில நம்மளுக்கு கோணம் இருக்கு. அப்போ பாகை மணியை எடுத்துக்கோங்க. கரெக்டாக பி புள்ளியில வச்சிருங்க. சரிங்களா? வச்சுக்கிட்டு நம்மளுக்கு இங்கே கோடு இந்த பக்கமாக தான் போகுது பார்த்தீங்களா? அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் நீங்கள் பார்க்கணும். நம்மளுக்கு கொஸ்டின்ல எண்பது டிகிரி எடுக்க சொல்லியிருக்காங்க. கரெக்டாக எண்பது, அதுக்கு நேராக ஒரு புள்ளி வச்சிருங்க. ஓகே, வச்சுட்டோம். இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இதில் ஒரு அம்புக்குறி. ஓகே, இதுக்கு பிறகு பி புள்ளியிலிருந்து ஆறு சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்போஸோட முனையை ஜீரோவில் வச்சுக்கணும். அப்புறம் பென்சிலோட முனையை ஆறில் வச்சுக்கணும். நான் ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் கண்டிப்பாக பென்சிலில் தான் வரைஞ்சிக்கணும். ஓகே, ஆறு கரெக்டாக இருக்குது. இப்போ பி புள்ளியில் வைத்து இந்த கோடை வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். சரிங்களா? பாருங்க, இந்த வில் இந்த கோடை வெட்டும் போது அங்கே ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி புள்ளி. அப்போ சின்னு எழுதிடலாம். இப்போ சி புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடச்சிரும். ஓகே, நம்மளுக்கு இப்போ ஒரு முக்கோணம் கிடச்சிடுச்சு. இனிமேல் அளவு எழுதிக்கலாம். பி கோணம் என்னன்னா எண்பது டிகிரி. அப்புறவு பிசி ஆறு சென்டிமீட்டர், அதையும் எழுதிடலாம். இப்போ நம்ம முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி உள்வட்டம் வரையணும்னா உள்வட்ட மையம் கண்டுபிடிக்கணும். மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இருசம வெட்டி வரைஞ்சிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் பி கோணத்துக்கு கோண இருசம வெட்டி வரைஞ்சிக்க போறேன். அதுக்கு காம்போஸோட முனையை கரெக்டாக பி புள்ளியில வைங்க. இப்போ ஏபி பக்கத்துல ஏதாவது தோராயமா ஒரு அளவெடுங்க. சரிங்களா? அளவெடுத்து ஏபி பக்கத்துல ஒரு வில்லு, அதே மாதிரி பிசி இந்த கோட்டு துண்டுலேயும் ஒரு வில் வெட்டிக்கோங்க. அளவை மாற்றவே கூடாது. இப்போ ஏபி இந்த பக்கத்தில் வெட்டி இருக்கக்கூடிய அந்த வில்லில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அதே மாதிரி பிசி இந்த பக்கத்துலேயும் வெட்டின வில்லில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் அந்த புள்ளி இருக்கு பார்த்தீங்களா? அந்த புள்ளியை நீங்க பி புள்ளியுடன் இணைத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கோண இருசம வெட்டி கிடைச்சிரும். இதுதான் நம்மளுக்கு பி கோணத்தோட கோண இரு சமவெட்டி. ஓகே, அதுக்கு பிறகு ஏ கோணத்துக்கு வரைஞ்சிக்கிறேன். நீங்க வேணும்னா சி கோணத்துக்கும் கூட வரைஞ்சிக்கலாம். ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இரு சமவெட்டி கண்டிப்பா வரைஞ்சே ஆகணும். ஓகே, அப்போ காம்பஸோட முனையை கரெக்டாக ஏ புள்ளியில வச்சிருங்க. இப்போ தோராயமா ஒரு அளவெடுக்க போறீங்க. அளவெடுத்து ஏபி கோட்டு துண்டுல ஒரு வில்லு, அதே மாதிரி பிசி அந்த கோட்டு துண்டுலேயும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அளவை மாற்றவே கூடாது. இப்போ நீங்க ஏபி கோட்டு துண்டுல வெட்டின வில்லில் வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, வெட்டலாம். அதே மாதிரி பிசி இந்த கோட்டு துண்டுலையும் வெட்டின வில்லில் வைத்து நம்ம வரைஞ்ச வில்லை வெட்டுற மாதிரி, இந்த வில்லை வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறோம். ஓகே, ஸோ இப்போ பாருங்க, இந்த வில் வந்து இதில் வெட்டலை. அப்போ திரும்பவும் நீங்கள் ஏபி பக்கத்தில் வெட்டின வில்லில் வைத்து அதை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டி விட போறீங்க. ஓகே, இப்போ கரெக்டாக இருக்கு. இப்போ அந்த ரெண்டு வில்லும் வெட்டுற அந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏ கோணத்தோட கோண இருசம வெட்டியே கிடச்சிரும். ஓகே, இதில் ஒரு அம்புக்குறி வரைஞ்சிக்கணும். ஓகே, இப்போ பாருங்க, ரெண்டு கோண இருசம வெட்டி இருக்கு. இந்த ரெண்டு கோண இருசம வெட்டிகளும் வெட்டும் அந்த புள்ளி தான் நம்மளுக்கு உள்வட்ட மையம். இதை ஐ என்கிற லெட்டரால குறிப்போம். சரிங்களா? இதுக்கு பிறகு ஆரம் கண்டுபிடிக்கணும். ஆரம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஐ புள்ளியில இருந்து ஏதாவது ஒரு பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைய போறோம். நம்ம ஏபி பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரையலாம். அதுக்கு காம்பஸோட முனைய ஐ புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு தோராயமா ஒரு அளவு எடுத்து ஏபி இந்த கோட்டு துண்டுல ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அது அரைவட்ட ஷேப்ல இருக்கணும். சரிங்களா? அப்ப வெட்டிக்கலாம். ஓகே, வெட்டிட்டோம். இப்போ பாருங்க, இந்த அரை வட்டவில் ஏபி கோட்டு துண்டுல வெட்டும் போது நம்மளுக்கு அங்க ரெண்டு புள்ளி உருவாகுது. சரிங்களா? நீங்க அந்த அளவை மாற்றவே கூடாது. ஐ புள்ளியில இருந்து இந்த அரை விட்ட வில்ல எந்த அளவுல நீங்க வெட்டுனீங்களோ அதே அளவால இப்போ நம்மளுக்கு ரெண்டு புள்ளி உருவாகுச்சு பாத்தீங்களா? அதுல ஒரு புள்ளியில வைத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். ஓகே, அதே மாதிரி இன்னொரு புள்ளியிலையும் காம்பஸோட முனையை வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறீங்க. அது இந்த வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது அங்க ஒரு புள்ளி உருவாகுது. அந்த புள்ளியை ஐ புள்ளியுடன் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு செங்குத்து கோடு கிடச்சிரும். ஓகே, இப்போ பாருங்க, இந்த செங்குத்து கோடு ஏபி கோட்டு துண்டை வெட்டும் போது அங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளி தான் நம்மளுக்கு டி புள்ளி. சரிங்களா? டின்னு குறிச்சுக்கணும். இப்போ ஐ புள்ளியிலிருந்து டி புள்ளி வரைக்கும் இடையே உள்ள அந்த தொலைவை அளந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆரம் கிடச்சிரும். ஓகே, அளக்கலாம். எனக்கு கரெக்டாக ஒன்று புள்ளி எட்டு சென்டிமீட்டர் இருக்கு. அப்போ எழுதிக்கலாமா? ஒன்று புள்ளி எட்டு சென்டிமீட்டர். ஓகே, செம்மையா எழுதிக்கோங்க. இது வந்து ஒன்று புள்ளி எட்டு சென்டிமீட்டர். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு ஆரம் கிடைச்சிடுச்சு. அப்ப இனிமே உள்வட்டம் வரையலாம். அதுக்கு காம்பஸோட முனைய ஐ புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு அப்புறம் பென்சிலோட முனை டி புள்ளியில இருக்கான்னு பாருங்க. ஓகேங்களா? பார்த்துக்கிட்டு இப்போ நீங்க செக் பண்ண போறீங்க. ஏன்னா உள்வட்ட மையத்தை பொறுத்த வரைக்கும் முக்கோணத்தோட மூன்று பக்கத்தையுமே தொட்டு இருக்குமாறு நம்ம வரையணும். அப்போ எல்லா பக்கத்துலேயுமே பென்சிலோட முனை படுதான்னு பாருங்க. சரிங்களா? படலைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. ஓகே, செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வரைஞ்சிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஓகே, இப்போ எனக்கு எல்லா பக்கத்துலேயுமே பென்சிலோட முனை படுது. அப்போ நான் இங்கே வட்டம் வரைஞ்சிக்கிறேன்.
ம், வட்டம் வரைஞ்சிட்டோம். இப்படிதான் நீங்க வரைஞ்சிக்கணும். இந்த வட்டத்தோட பரிதி முக்கோணத்தோட மூன்று பக்கங்களிலையும் தொடுமாறு நீங்க வரைஞ்சிக்கணும். சரிங்களா? அப்புறம் நம்மள்ட்ட இப்ப கொஸ்டின்ல கேட்ட மாதிரி உள்வட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம், உள்வட்டமும் வரைஞ்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். ஓகே, வரைமுறை ஒருக்கா ரீட் பண்றேன். படி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை பயன்படுத்தி முக்கோணம் ஏபிசியை வரைந்தேன். ஃபர்ஸ்ட் முக்கோணம் ஏபிசியை நம்ம வரைஞ்சோம். அப்புறம் படி இரண்டு, கோணம் ஏ மற்றும் கோணம் பி ஆகிய இரு கோணங்களுக்கு கோண இரு சமவெட்டிகள் வரைந்தேன். அவை சந்திக்கும் புள்ளி ஐ ஆனது முக்கோணம் ஏபிசியின் உள்வட்ட மையம் ஆகும். ரெண்டு கோண இரு சமவெட்டி வரைஞ்சோம், அது ரெண்டுமே சந்திக்கும் புள்ளி ஐ. அது மட்டும் இல்லாம இதுதான் நம்மளுக்கு உள்வட்ட மையம். சரிங்களா? படி மூன்று, ஐயில் இருந்து ஏபி பக்கத்திற்கு செங்குத்து கோடு வரைந்தேன். அக்கோடு ஏபியை சந்திக்கும் புள்ளி டி ஆகும். அதாவது ஐயில் இருந்து ஏபி கோட்டு துண்டுக்கு ஒரு செங்குத்து கோடு வரைஞ்சோம். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த செங்குத்து கோடு ஏபி கோட்டு துண்டை வெட்டும் போது ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளி தான் நம்மளுக்கு டி புள்ளி. ஓகேங்களா? அப்புறவு படி நான்கு, ஐயை மையமாகவும் ஐடியை ஆரமாகவும் கொண்டு வட்டம் வரைந்தேன். இவ்வட்டமானது முக்கோணத்தின் அனைத்து பக்கங்களையும் உட்புறமாக தொட்டு செல்லும். ஐயிலிருந்து டி இதோட தொலைவு தான் நம்மளுக்கு ஆரம். சரிங்களா? அந்த ஆரத்தை வைத்து நம்ம வந்து ஒரு வட்டம் வரைஞ்சோம். ஓகேங்களா? அப்புறவு படி ஐந்து, உள் ஆரத்தை அளந்தேன். உள் ஆரம் ஈக்குவல் டு ஒன்று புள்ளி எட்டு சென்டிமீட்டர். அப்புறம் இந்த ஆரம், இந்த ஆரத்தோட மதிப்பை அளந்தோம், அது வந்து ஒன்று புள்ளி எட்டு சென்டிமீட்டர். நீங்க ஆரத்தோட மதிப்பை தனியா எழுதுனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். சரிங்களா? நம்ம பயிற்சி நான்கு புள்ளி ஆறுல உள்ள எல்லா கணக்குகளுக்கும் ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.